நம்ம திருப்பூர் வளர்மதி ஸ்டாப் இந்த எம்ஜிபி ராட் என்னடா பண்ற? என்னடா பண்ணிட்டு இருக்க?
ப்ரோ, எந்த உடஞ்ச டிவி எடுத்துட்டு வந்தாலும் ஏழாயிரத்தி ரூபாய்க்கு டிவி கொடுக்குறாங்க ப்ரோ. இது இல்லாம ஐம்பத்தஞ்சு டிவி எல்லாம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்றீங்க? வாங்க போலாம் அப்ப உடனே.
வாங்க ப்ரோ, இங்க தான்.
இவங்க கிட்ட ஐம்பது இன்ச்சு ஸ்மார்ட் டிவி வாங்குனீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா தராங்க. அதே மாதிரி உங்க டிவி எப்படி உடஞ்சிருந்தாலும் சரிங்க, Exchange offer ல முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது ஒன் இயர் வாரண்டியோடங்க. அதே நீங்க நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி வாங்குனீங்கன்னா sound bar, stabiliser, stand, ultra seven in one watch, gas top இது எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஐம்பது inch smart TV four K பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஐம்பத்தஞ்சு inch web O S four K TV எல்லாம் பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க. அதே அறுபத்தஞ்சு inch web O S four K TV எல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஐம்பது இன்ச்சு, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு, அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி எல்லாம் வாங்குனீங்கன்னா சவுண்ட் பார், ஸ்டெபிலைசர், ஸ்டாண்ட் இது போக ஃப்ரீயா H D M I கேபிளுமே இருக்குங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து ஆகஸ்ட் அஞ்சு வரைக்கும் மட்டும்தாங்க. சோ மறக்காம யூஸ் பண்ணிக்கங்க. இந்த சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் வளர்மதி ஸ்டாப் இந்த எம்ஜிபி கட்டுக்குள்ள ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா ரைட் சைட்லயே லொகேட் இருக்குங்க. மறக்காம இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்க. இந்த ஆஃபர் தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே திருப்பூர் எக்ஸ்ப்ளோர் பேஜுக்கு ஒரு ஃபாலோ பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.